கத்தி கத்தி சொல்லி இருக்கிறோம் உறவுகளே. அல்லாஹுக்கு மாற்றம் செய்கிற பகிரங்கமான பாவங்களை, அந்நிய கலாச்சாரங்களை இந்த சமுதாயம் பகிரங்கமாக அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. பார்க்க முடியவில்லை. அடையாளம் போடுதலின் பெயரால், மருதண்டி கலாச்சாரத்தின் பெயரால், புகைப்பட கலாச்சாரத்தின் பெயரால் எத்தனை எத்தனை அனாச்சாரங்கள். சீவி சிங்காரித்து என் தங்கையின் கல்யாணம், என் சகோதரனின் கல்யாணம், என்னுடைய சகோதரியின் பிள்ளையின் கல்யாணம் என்று சொல்லி சிலைகளை சுமப்பதை போன்று மணமகனுக்கும் மணமகளுக்குமாக அன்பளிப்புகளை சுமந்து போகிறோம் என்ற பேரில் எத்தனையோ அனாச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறோமே. இவைகளெல்லாம் பாவங்கள் என்று தெரியவில்லையா? இந்த பாவங்களை அல்லாஹ் பார்த்தும் பார்க்காமல் இருக்கிறான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? இவைகளெல்லாம் கணக்கெடுக்கப்படாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? இந்த பாவங்களுக்கெல்லாம் பிரதிபலன் வாழ்க்கையில் கிடைக்காது என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? எதுவரைக்கும் நம்ப போகிறோம் சகோதரிகளே? எதுவரைக்கும் நம்ப போகிறோம்? இன்னும் அந்த ஈமான் உரைக்கவில்லையே. என் சொந்த சகோதரி தான், என் சொந்த சகோதரன் தான் உன்னுடைய மகளுக்கு அடையாளம் போடுவது மார்க்கத்தில் ஹராம், நான் வரமாட்டேன், உன்னுடைய அன்பை விட எனக்கு அல்லாஹுடைய திருப்தி தான் முக்கியம் என்று சொல்லி வாழ்க்கையில் ஒரு பாவத்தை தவிர்ந்து கொண்ட ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லுங்களேன் அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லுங்களேன். சுவனத்தை பற்றி பேசுகிறோமே உறவுகளே, சுவனத்தை பற்றி பேசுகிறோமே, என்ன விலை கொடுத்திருக்கிறோம் சுவர்க்கத்திற்காக? என்ன விலை கொடுத்திருக்கிறோம்? என்ன தியாகம் செய்திருக்கிறோம்? முஹர்ரம் வந்தால் ஹிஜ்ரத்தை பற்றி பேசினோமே, ஹிஜ்ரத்தினுடைய நிகழ்வுகளை நினைவூட்டினோமே. அல்லாஹுவின் தூதர் என்கிற ஒரு அற்புதமான மனிதர் தான் வாழ்ந்த சொந்த பூமியை ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் நேசித்த மக்கமா நகரத்தை அஃதலு புகாஇல் அர்ல், அல்லாஹுவால் படைக்கப்பட்ட பூமிகளில் எல்லாம் மிக சிறந்த பூமியை, அல்லாஹுடைய ஆலயம் முதல் ஆலயம் அமையப்பட்டிருக்கிற காபா இருக்கிற உன்னத பூமியை விட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை சொன்ன ஒரே காரணத்திற்காக அகதியாய் விரட்டப்பட்ட நிகழ்வுதானே ஹிஜ்ரத்தினுடைய நிகழ்வு. நபி அவர்களுக்கு என்ன தேவை இருந்தது மக்காவை விட்டும் போவதற்கு? இந்த மார்க்கத்திற்காக செய்த தியாகம் அல்லவா ஹிஜ்ரத். சொந்த வீட்டில் நடக்கிற அனாச்சாரத்தை தட்டி கேட்க முடியாத, அதை வெறுத்தொதுக்கி அல்லாஹுக்காக தியாகம் செய்ய முடியாத நானும் நீங்களும் எப்படி சகோதரிகளே ஹிஜ்ரத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியோடு இருக்க முடியும்? புரிகிறதா? நாம் செய்கிற அநியாயம் தெரிகிறதா?
திருமண பேச்சுவார்த்தை என்ற பேரில் என் மகனுக்காக செப்பு சுமந்து வருகிறார்கள். ஒரு காலத்தில் பேசனில் வந்தது, சகன்களில் வந்தது, இன்று அலங்கார புடவைகளால் சுத்தி வடிவமைக்கப்பட்டு டிசைன் பண்ணப்பட்டு யாரோ ஒருத்தர் சுமந்து வருகிறார். அவனுக்கு வந்து ஒரு வாட்ச் கட்டுவதற்கும் ஒரு செல்போன் கொடுப்பதற்கும் என்னுடைய மகன் இன்னொருத்தியினுடைய தந்தையினால் எடுக்கப்பட்ட காசில், அவனுடைய வியர்வை சிந்தி உழைத்த காசில் இருந்து போன் வாங்கி பாவித்துத்தான் இந்த கல்யாணத்தை முடிக்க வேண்டுமா? ஒரு போன் வாங்கி கொடுக்க வக்கில்லாத உங்களுடைய மகனுக்கு எதற்கு கல்யாணம்? அடுத்தவர்களிடத்தில் கை நீட்டி வாங்குகிற இந்த கௌரவ பிச்சை ரோஷம் இல்லையா? அது ஹராம் என்று புரியவில்லையா? அதை எப்படி சகோதரர்களை அங்கீகரிக்கிறீர்கள்? புரியவில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்படி அங்கீகரிக்கிறோம்? மகனுக்கு அடையாளம் போட வேண்டும், மதுரண்டி போட வேண்டும், பெண்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள், என்ன செய்வது என்று எங்களிடத்திலே சில மணமகன்கள் கேட்கிறார்கள், சில மணமகன்களுடைய தந்தைமார்கள் கேட்கிறார்கள். இது செய்யாதீர்கள் பிழை என்று சொன்னால் வீட்டிலே இருக்கிற பெண்கள் விடுகிறார்கள். இல்லை, அங்கு செய்தார்கள், சாட்சிக்கு செய்தார்கள், மாமியினுடைய வீட்டில் செய்தார்கள், பெரியப்பாவுக்கு செய்தார்கள், அவர்கள் கோபித்து விடுவார்கள், இவர்கள் கோபித்து விடுவார்கள். அல்லாஹ் கோபிப்பானே. உங்கள் வாழ்க்கையின் அத்தனை பொருத்தங்களையும் உங்களுக்காக தந்த ரப்பினுடைய கோபத்தை விட இந்த உலகத்தில் உள்ள அற்பமானவர்களுடைய கோபம் உங்களுக்கு பெரிதாகிவிட்டதா? சைத்தானே சகோதரிகளை செய்கிறோம். நிறைய இடங்களில் பேசி இருக்கிறோம், ஆனால் எந்த மாற்றமும் வந்த மாதிரி தெரியவில்லை. அன்புக்குரியவர்களை, உள்ளங்களிலே மாற்றம் வர வேண்டும், உள்ளங்களிலே அது இறங்க வேண்டும். என் மகளை அலங்கரித்து மணமகன் வீட்டிலிருந்து கொண்டு வருகிற ஒரு தங்க நகைக்காக ஒரு அடையாளம் போடுகிற நிகழ்வை நான் நடத்துகிறேனே, அதனுடைய யதார்த்தம் என்னவென்று தெரியுமா? என் மகளின் மீது நான் அவநம்பிக்கையோடு இருக்கிறேன். உங்களுடைய பத்தொன்பது வருட இருபது வருட உழைப்பு வளர்ப்பினுடைய கேவலப்படுத்துகிற நிகழ்வு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்கிற அடையாளம் போடுகிற நிகழ்வு. ஏனென்றால் திருமணம் பேசி வைத்திருக்கிறது, ஒரு அடையாளம் போட்டிருக்கிறோம். அப்படி போடாவிட்டால் என்னுடைய மகள் இன்னொருவனை பார்த்து விடுவாள், இன்னொருவனோடு பேசி விடுவாள், இன்னொருவனோடு தொடர்பாகி விடுவாள் என்று நீங்கள் கொடுக்கிற ரகசிய வாக்கு மூலம் அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுடைய பிள்ளையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அதற்கு ஒரு நிகழ்வு எந்த கலாச்சாரத்தில் இருந்து கற்றுக்கொண்டோம்? எந்த கலாச்சாரத்தில் இருந்து கற்றுக்கொண்டோம் இதை? அதற்கென்று பஸ் பிடித்து, அதற்கென்று நிறைய அன்பளிப்புகள் வாங்கி கொண்டு வந்து போட்டுவிட்டு போய் அதை சந்தோஷமாக பார்க்கிற ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய மனம் கூசவில்லையா? அன்புக்குரிய சகோதரிகளே, தெளி தெளிவாக சொல்லுகிறேன், நானும் நீங்களும் பாவங்களால் போட்டி போடுவது ஒரு சாதாரண ஒருத்தனோடு அல்ல. என்னையும் உங்களையும் படைத்து பரிபாலித்து பருவ பரிபக்குவப்படுத்தி வாழ்க்கையை நிர்வகித்துக் கொண்டிருக்கிற ரப்புல் ஆலமீனோடு போட்டி போடுகிறோம். ஆனால் அவன் இரக்கமுள்ளவன் என்பதால் வாய்ப்புகள் தந்து கொண்டிருக்கிறான். இன்னும் ஒரு பக்கம் அவன் கடுமையாக தண்டிப்பவனாகவும் இருக்கிறான். அவன் பிடித்தால் இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், நபியே உங்களுடைய ரப்பினுடைய பிடி மிக கடுமையாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உறவுகளே, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். பாவங்களால் செய்கிற பாவங்கள் நிறைந்திருக்கிற இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் தோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுக்கு மாறு செய்கிற ஒவ்வொரு நொடியும் அப்படித்தான். என் பிள்ளையினுடைய கல்யாண நிகழ்வு இன்று மேக்கப் கலாச்சாரம், மேக்கப் பண்ணுகிறோம். நல்ல விஷயம். ஒரு மணப்பெண்ணை அலங்கரிக்க வேண்டும், மணமகனத்தில் அனுப்பி வைப்பதற்காக மார்க்கம் சொல்லி இருக்கிறது இந்த நடைமுறை. லுஹருக்கு பிறகு ஒரு பெண்ணை அழைத்து வந்து சம்பளம் கொடுத்து கிடந்த கிரீமெல்லாம் பூசி அலங்கரித்து கொண்டு போய் மணமேடையில் ஒரு பொம்மையாக வைக்கிறோம், ஒரு பொம்மையாக வைக்கிறோம். மனச்சாட்சியோடு யோசியுங்கள். பிள்ளைக்கு அசரு தொழுகை இல்லை, மகரிபு தொழுகை இல்லை. வந்து உது செய்வதற்கும் அவளுக்கு தொழுகையை நிறைவேற்றுவதற்கும் அவள் அணிந்திருக்கிற ஆடையும் மேக்கப்பும் தடையாக இருக்கிறது. சகோதரிகளே, இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு செயற்பாடும் அல்லாஹுடைய கட்டளைகளை மீறுவதற்கு, அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு தடையாக இருந்தால் அந்த செயற்பாடு ஹராம். அந்த செயற்பாடு ஹராம். பிள்ளைக்கு மேக்கப் பண்ணுவது ஹராமா ஹலாலா? ஹலால். தொழுகைக்கு தடையாக இருந்தால் ஹராம். கொண்டு போய் வைக்கிறோம். முதல் நாள் வாழ்க்கையை ஆரம்பிக்கிற முதல் நாள், வாழ்க்கையின் சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டியவன் அல்லாஹ். இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது? ஒரு கணவனும் மனைவியும் முதலிரவில் சேர்வதற்கு முன்னால் அவர்கள் இருவரும் சேர்ந்து இரண்டு ரக்காத்துக்கள் சுன்னத்து தொழுவதை மார்க்கமாக்கி இருக்கிற ஒரு மார்க்கம் இந்த மார்க்கம். அதை அழகான வழிமுறையாக்கி இருக்கிற மார்க்கம் இந்த மார்க்கம்.
ஆனால் பிள்ளைக்கு அசரும் இல்லை, மகரிபும் இல்லை, சில நேரம் இஷாவும் இல்லை. இஷா தொழுகை எல்லாரும் வந்து போய் பத்து பதினோரு மணி அது வரைக்கும் அந்த பிள்ளை இருந்த டயர்ட், ஆடைகளை மாற்றிவிட்டு தொழுவதற்கு நேரம் இல்லை. வேண்டுமென்றே தொழக்கூடிய நேரத்தில் ஒரு கடமையான தொழுகையை அல்லாஹுவை எதிர்த்து கொண்டு, அல்லாஹுவின் தூதரை எதிர்த்து கொண்டு, எல்லாம் தெரிந்து பெரும் பாவம் என்று தெரிந்து இதை செய்துவிட்டு ஒரு திருமணத்தை முடித்து கொடுக்கிறோமே, இதற்கு பிறகு இந்த திருமணத்தில் அல்லாஹுடைய அருளை எதிர்பார்க்கலாமா? இதன் விளைவை இன்று சமுதாயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அண்மையில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அங்கு சொன்னார்கள், எங்களுடைய முஸ்லிம் பிரதேசத்தில், கோரளைப்பற்று மத்தி முஸ்லிம் பிரதேசத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் இருநூற்றி முப்பத்தி ஆறு திருமணங்கள் விவாகரத்தாகி இருக்கிறது. ஒரு வருடத்தில் இருநூற்றி முப்பத்தி ஆறு திருமணங்கள் விவாகரத்து கோரி இருக்கிறது. அவற்றில் பெரும்பாலானவை பதினெட்டுக்கும் இருபத்தி ஐந்து வயதுக்கும் உட்பட்ட திருமணங்கள். அவற்றில் அதிகமானவை ஒரு குழந்தையோடு இரண்டு குழந்தைகளோடு இருக்கிற திருமணங்கள். அவற்றில் அதிகமானவை போதைப் பொருள் பாவனையோடு சம்பந்தப்பட்ட விவாகரத்து. இந்த சமுதாயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆடம்பரமாக கோடிக்கணக்கில் செலவழித்து, லட்சக்கணக்கில் செலவழித்து உங்களுடைய பிள்ளையின் திருமணத்தை நடத்துகிறீர்கள். ஒரு வருடம் முடிவதற்கு முன்னால் உங்களுடைய பிள்ளை வாலாவட்டியாக வந்து வீட்டில் இருக்கிறார். இந்த செலவழித்த இந்த செலவு ஒரு நாளுடைய சந்தோஷம். அடிக்கடி சொல்கிறேன் உறவுகளே, ஒரு நாளின் சந்தோஷத்திற்காக வாழ்நாளின் சந்தோஷத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான். ஒரு நாளின் திருப்திக்காக இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் திருப்திப்படுத்துகிறோம். பக்கத்து வீட்டுக்காரர்களில் இருந்து, அடுத்த வீட்டுக்காரர்களில் இருந்து, தூரத்து உறவுகளில் இருந்து, வெளியூரில் இருப்பவர்களில் இருந்து, உள்ளூரில் இருக்கிற எல்லோரையும் திருப்திப்படுத்துகிறோம், பேச வைக்கிறோம். ஆனால் அல்லாஹுவை திருப்திப்படுத்த மறக்கிறோம். நிரந்தர கவலை, நிரந்தர கவலை. அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் உறவுகளே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய விஷயத்தில் விளையாடாதீர்கள், அல்லாஹுடைய விஷயத்தில் விளையாடாதீர்கள். அவனுடைய சாதாரண அடிமைகள் நாம், சாதாரண அடிமைகள் நாம். எமது விஷயத்தில் அவன் பெரிதாகவெல்லாம் தீர்மானம் எடுக்க தேவையில்லை. ஒரு நொடி வாழ்க்கையை மாற்றி விடுவான், ஒரு நொடி வாழ்க்கையை மாற்றி விடுவான். எல்லாம் தலைகீழாக போகும். இந்த உலகம் அவனுடைய சொந்தம். லா யுஸ்அலு அம்மா யஃஅலு வஹும் யுஸ்அலூன். அவனிடத்தில் கேட்க முடியாது, அவன் எல்லாவற்றையும் கேட்பான். அன்புக்குரிய சகோதரிகளே, புரிந்து கொள்ளுங்கள். உபதேசங்கள் அல்ல நோக்கம், பேசுவதல்ல நோக்கம். உள்ளத்தில் கொஞ்சம் இறக்குங்கள் அன்புக்குரியவர்களே. இது அல்லாஹுடைய மார்க்கம். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசியுங்கள். இந்த உலகம் முடிந்து போகும் உறவுகளே, இந்த உலகம் முடிந்து போகும். பேசுகிற நான் வெளியில் போவதற்கு நம்பிக்கை இல்லை, கேட்கிற நீங்களும் வெளியில் போவதற்கான நம்பிக்கை இல்லாத உலகம் அன்புக்குரியவர்களே. கபர் இருக்கிறது, மஹ்ஷர் இருக்கிறது, சிராத் இருக்கிறது, சுவனம் இருக்கிறது, அந்த சந்தோஷம் இருக்கிறது, அந்த நிம்மதி இருக்கிறது. அந்த நிம்மதிக்காய் வாழுகிற ஒரு வாழ்க்கையை அல்லாஹுக்காக வாழுங்கள். கொஞ்சம் தியாகம் செய்யுங்கள், எதிர்த்து நில்லுங்கள் பாவங்களை. குடும்பத்தில் நடக்கிற தவறுகளை, கணவன் செய்கிற தவறுகளை, பிள்ளைகள் செய்கிற தவறுகளை, பக்கத்து வீட்டுக்காரர்கள் செய்கிற தவறுகளை அல்லாஹுக்காக நீங்களும் சேர்ந்து அங்கீகரிக்காதீர்கள். உள்ளத்தாலாவது வெறுத்து ஒதுங்கியிருங்கள், உள்ளத்தாலாவது வெறுத்து ஒதுங்கி இருங்கள். இந்த பாவமான காரியங்கள், அனாச்சாரங்கள், மார்க்க முரணான விஷயங்கள், அல்லாஹுக்கு எதிரான காரியங்கள், அல்லாஹுவின் தூதர் காட்டாத விஷயங்கள் வேண்டாம் சகோதரிகளே. இந்த உலகத்தில் திட்டட்டும், இந்த உலகத்தில் எங்களை பைத்தியம் என்று சொல்லட்டும், இந்த உலகம் எங்களை பார்த்து வாழத் தெரியாதவள் என்று சொல்லட்டும், இந்த உலகம் எங்களை பார்த்து என்னையாவது செய்துவிட்டு போகட்டும், இவர் மட்டும்தான் பெரிய மார்க்கம் தெரிந்தவர், இவர் மட்டும்தான் பெரிய குர்ஆன் சுன்னா கதைப்பவர் என்றெல்லாம் எங்களை நக்கல் அடிக்கட்டும், அடிப்பவர்கள் அடிக்கட்டும். அல்லாஹுவின் தூதரையே பைத்தியம் என்று சொன்ன சமுதாயம் இது. அல்லாஹுவின் தூதரையே சூனியக்காரன் என்று சொன்ன சமுதாயம் இது. அல்லாஹுவின் தூதரையே மோசமானவன் என்று சொன்ன சமுதாயம் இது. அல்லாஹுவின் தூதரின் மனைவிமார்களின் மீது அவதூறு பேசிய சமுதாயம் இந்த சமுதாயம். அன்புக்குரியவர்களே, இவர்களுடைய வாயை மூட முடியாது. அல்லாஹுடைய மறுமையில் அன்புக்குரியவர்களே தனியாக விசாரிக்கப்படுவோம், தனியாக விசாரிக்கப்படுவோம். அந்த விசாரணையிலிருந்து தப்ப வேண்டும் என்றால் தனியாக வாழுங்கள் உறவுகளே. தனியாக வென்றால் யாரோடையும் சேராமல் வாழுங்கள் என்பதல்ல, பாவங்களில் இருந்து விலகி வாருங்கள், அல்லாஹுக்காக விலகி வாருங்கள், நன்மைகளின்பால் போட்டி போடுங்கள். இந்த உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த பயணத்தில் மலக்குல் மௌத் வந்து உயிரை பறிக்கிற தருணம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த நல்லவர்களாக வாழ்ந்து இந்த பூமியை விட்டு மரணிக்கின்ற பொழுதும் உண்மையான முஃமின்களாக, முத்தகீன்களாக, சாலிஹீன்களாக, சித்தீகீன்களாக, ஷுஹதாக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் எம் அனைவருக்கும் நசீபாக்குவான்.